தலைக்கவசம் உயிர்க்கவசம். எல்லோரும் தலைக்கவசம் அணியுங்கள். இந்த தலைக்கவசம் Helmet போடுவதால் முடி உதிர்கிறது, பிரச்சனையாக இருக்கிறதே, இது தவிர்க்க முடியுமா என்று. முடி உதிராமல் தடுப்பதற்கு ஒரே வழி, நீங்கள் அந்த தலைக்கவசம் போடுவதற்கு முன்பாக அந்த ரசாயனங்கள் நம்முடைய முடியினுடைய வேர்களில் வரைக்கும் சென்று முடி உதிர்வதை உருவாக்குகிறது. இதற்கு வணக்கம், நான் உங்கள் almaa siddha வேலாயுதம் பேசுகிறேன். தலைக்கவசம் உயிர்க்கவசம். எல்லோரும் தலைக்கவசம் அணியுங்கள். என்னிடம் சில நண்பர்கள் கேட்டார்கள், இந்த தலைக்கவசம் Helmet போடுவதால் முடி உதிர்கிறது, பிரச்சனையாக இருக்கிறதே, இது தவிர்க்க முடியுமா என்று. Helmet போடுவதை தவிர்க்காதீர்கள். தவிர்த்தால் காவலர்களிடம் 1000 ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். முடி உதிராமல் தடுப்பதற்கு ஒரே வழி, நீங்கள் அந்த தலைக்கவசம் போடுவதற்கு முன்பாக இந்த முடிகளுக்கு மேலே ஒரு நல்ல கெட்டியான துண்டு டவல் போட்டு அதன் மீது அந்த தலைக்கவசத்தை வையுங்கள். ஏன்னு சொன்னால், அந்த தலைக்கவசத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபோம், இந்த செயற்கை இழைகள் இருக்கிறது அல்லவா, அது வியர்வையால் நனைந்து அதனுடைய அந்த ரசாயனங்கள் நம்முடைய முடியினுடைய வேர்களில் வரைக்கும் சென்று முடி உதிர்வதை உருவாக்குகிறது. இதற்கு தடுப்பு அரணாக அந்த துண்டை நீங்கள் போட்டுக்கொண்டால், அதற்கென்று சில கவர்கள் வைக்கிறார், அது இல்லை, வெள்ளை துண்டு வாங்கி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கேப் மாதிரி போட்டுக்கிட்டு அது மேலே Helmet போட்டால் அப்பவும் முடி உதிரும். ஒரு கனமான துண்டை போட்டுக்கொண்டு இந்த வியர்வையை தலையில் படாத அளவிற்கு நீங்கள் தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள். முடி உதிர்கிறதே என்பதற்காக தலைக்கவசம் அணியாமல் செல்லாதீர்கள். அது உங்கள் உயிருக்கும் ஆபத்து, உங்கள் குடும்பத்திற்கும் ஆபத்து. நான் சொன்ன முறைகளை பின்பற்றினால் முடி உதிராமல் தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.